நாங்களே லைவுக்கு ரொம்ப லேட்டாக வந்து உக்காந்துருக்கோம். தயவு செஞ்சு சொல்கிறேன், என் வாயை கலராத. ஓ ஸ்பேனர் கேட்குறியா ராம்? ஓ ஆமாம் ராம், நான் இதில் யாருக்குமே கொடுக்கல ராம், மறந்துட்டேன். நீ ஏதோ சொல்கிறேன்னு நான் பாட்டு நினச்சிட்டு இருக்கேன் ராம். இப்போதான் நீ சொல்கிறது எனக்கு புரியாமல் இருந்துச்சு, இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு. ஓகே. ஹாய் மோகன். மணி, நான் தப்பாக பேசுகிறேன், அப்ப அவங்க சரியாக பேசுகிறாங்களா மணி? அப்படிங்கிற மொழி முழுமையாக உங்களுக்கு தெரியுமா? சூப்பர், நல்லது, மகிழ்ச்சி. நான் தப்பா எதுவும் பேசல சர்தார். அப்போ நீங்க பெங்காலியா? ஓ மனோஜ், உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சிங்கெல்லாம் போட்டிருந்தா போட்டிருப்பாங்கடா, போடா. ஐயோ, அது ஒரு வேதனை ஐஷு சிஸ்டர், அதை வேற ஞாபகப்படுத்திட்டேன். ராம் இருக்கியா? ராம் செக் பண்ணு. ஆ போடு, வாட்டர் வாஷ் பண்ணு. மோகன் ஐடியா ஃபாலோ பண்ணாதானப்பா தெரியும். எனக்கு ஸ்பேனரு கேட்டே டாடி, ஸ்பேனரா டிரைவரா ஹெம்மரா கொடுக்கணுமா கேளு அன்புக்கு.
குருடாயில் வேணா தரலாம்.
ஹாய் யூவி, welcome. போடுறாம், அதே தான். Thank you. திமுற சிஸ்டர் ரொம்ப வேணும்னு வரானுங்க. வேணும்னுட்டே போயிட்டு போயிட்டு நம்ம ஒருத்தனை திட்டுறோம்னா அவன் தான் தப்பாக கமெண்ட் பண்ணுறான், அவனை திட்டுறான். அவன் போய் நாலு ஐடியில் வர்றது இல்லை, நாலு கஸ்மாலத்தை கூட கூட்டு வருது. வெறுப்பு வெங்காயத்தை ஏற்றுறது டேஷ். நம்மளே தூக்கத்தை விட்டு போராடி உக்காந்துக்கிட்டு இருக்கோம்.
இதுல வேற மேக்கல.
உங்களை டேடி மாயாவை சப் பண்ண சொல்லுமா, ஃபாலோ பண்ண சொல்லுமா?
இந்த மாயாவுக்கு எல்லா சப்போர்ட்டும்.
ஏ புறம்போக்கு போடா, தூங்க முடியாது போங்க ராக், நீங்க போய் தூங்கு போ.
இந்த விசித்திர ஜந்து வராதுங்க.
டாடி மணி ஆ ஸ்பேனரு ஈயா ஈயா நடிப்பு. నాకు తెలిసి అది.
யாரு மணி தம்பி, நான் கேட்டேன் அது ஃபுல்லாயிடுச்சாப்பா, அது கிளியர் ஆனதான் கொடுக்க சொன்ன கொடுக்குறேன்னு இருக்காங்க. இவனுங்களுக்கு என்னதான் ப்ராப்ளம் தெரியல. நம்ம ஊர்ல இருக்கிறவங்களுக்கு என்னதான் ஆச்சு? அந்த மாதிரி இந்த பேட் கமெண்ட் போற கம்நாட்டிகளுக்கெல்லாம் என்னதான் ஆச்சு? நம்ம என்னதான் பண்றது? ஹாய் அபி, புதிய வரவு, மகிழ்ச்சி. ராம் இருக்கியா ராம்? புகழ்னு ஒரு கசுமாலம் இருக்கு பாரு ராம், பாரு ராம் அந்த கமெண்ட். யார் மாமாவா? ராம் ஹாய்டா, குட் நைட் லக்ஷ்மணன்.
நேரம் வராமல்.
ராம் மாமாவே சொல்ற.
என்ன
தர்ஷன் உன் பொண்டாட்டி தானே அவன் கேட்குறான். சூப்பர்னா போ, அனுப்பி விடு உன் பொண்டாட்டி. பர்மா உன் அம்மாவை போய் கேளு, இல்லை உன் தங்கச்சி அக்காவை கேளு. ஹாய் ராஜதுரை, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? மாமாவே தான். ஏன் மாமா ஏன் அவனை வெறுப்பேத்துறியா?
என்ன? யார யார?
ராம தான் வம்பு இழுக்கிறியான்.